வணக்கம். குத்து வரிசையில் வரக்கூடிய ஒரு மிக முக்கியமான உத பாடத்தை நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு உதை எப்படி தொடர்ந்து நம்ம திரும்பி செய்வது, பெரளி அந்த உடம்பை திரும்பி செய்யக்கூடிய அந்த பெரளி முறையில் எப்படி செய்வது, அதை நம்ம பார்க்க போகிறோம். இது ஒண்டி பாடமாக எப்படி செய்வது, பின்னர் எதிரிக்கு எப்படி தாக்குவது, எதிரி அதை எப்படி தடுப்பது, இப்படின்னு எல்லாத்தையும் நம்ம இந்த ஒரு காணொலியில் பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் இந்த சேனல் இந்த காணொலியை தொடர்ந்து பாருங்கள். இப்போது எல்லோரும் நம்ம ஒண்டியில் நிற்போம். ஒண்டியில் நின்று மூச்சுக்கு எதிரி தூக்கி வச்சு அப்படி ஒரு உதை, அப்படியே நேர் உதை இது சரிங்களா? வரைப்பகுதிக்கு செய்யக்கூடிய நேர் உதை. அப்படி தூ உதச்சிட்டு அப்படி காலை, அப்புறம் அடுத்த கால் இடது கால் ஒன்று இந்த உதை இப்படி செய்யுது, புரியுதுங்களா? இதுதான் ஒண்டி பாட பயிற்சி. இப்போது நாம் செய்ய இருப்பது ஒண்டியில் பின்பக்கமாக இல்லாமல் சமநிலையில் இருந்து கொண்டு எப்படி இந்த இரண்டு காலம் திறப்பு நிலையில் நீ வைத்து கொண்டு எப்படி உதைத்து விட்டு பக்கவாட்டில் நகர்வது, புரியுதுங்களா? இது வந்து ஆரம்ப கட்ட பயிற்சி. எப்படின்னு பாருங்கள். இப்போ சமநிலையில் நிற்கிறோம், எதிரி இங்கே எதிரில் இருக்கிறாங்கன்னு மனசில் கற்பனை பண்ணிக்கின்னு தூக்கி வச்சு ஒரு உதை உதை வச்ச மூச்சு பக்கவாட்டில் காலை போடணும். அப்படியே திரும்ப திரும்பின மூச்சுக்கு இந்த இடது காலால் அப்படியே ஒரு உதை இப்படி. இப்போது அந்த இடத்துல இருந்து இப்படி தள்ளி வந்துட்டோம், சொன்னாங்களா? இது ஆரம்ப கட்ட பயிற்சி. மீண்டும் இடது காலில் அப்படி உதைக்கிறோம், காலை தூக்கி பக்கவாட்டில் போடுறோம், பெரல்றோம், பேரண்டு உத தொடங்கிய இடத்துக்கே வந்துட்டோம், சரிதாங்களா? இப்போ இது ஆரம்ப கட்ட பயிற்சி. இதை மட்டும் நம்ம மாணவர்கள் நவுந்து அப்படி வரணும்பா பாஸ் செய்யுங்க. இதை மட்டும் நம்மளுடைய மாணவர் செய்வாங்க, புரிந்து கொள்ளுங்கள். இதனுடைய அடுத்த கட்டத்தை பின்வரக்கூடிய பாடத்தை பார்ப்போம். சரி, தயார் நிலையில் சமநிலையில் கட்டில் வைங்க, வலது உத பக்கவாட்டில் காலை போடுங்க, பேரண்டு இடது உத அப்படி வச்சுங்க நீங்கள். இப்போது இடது காலால் முதல் உத பக்கவாட்டில் போடுறோம், வலது உத அப்படி. இப்போது தொடங்கிய இடத்துல நம்ம வந்துடுவோம். இந்த பாடத்தை செய்தலாம் தொடங்கிய இடத்துல வந்துடுவோம். மீண்டும் ஆரம்பிங்க, வலது வச்சு திரும்ப ஆ இடது உத, ஆ ரெண்டு உத தொடர்ந்து வரும். மீண்டும் வ வலது இடது, அவ்வளோ. அப்போ ஒரு உதை கூட அடுத்த உதை தொடர்ந்து வந்துடணும். மீண்டும் வலது ஆ இடது, இடது உதை செஞ்சு வலதும் வந்துடும். அதை நம்ம தெளிவுபடுத்தணும். ஆ வலது, இது பக்கவாட்டில் கால் பண்ண இடது.
இப்போ இந்த உதையை எதற்கு நம்ம பயன்படுத்துகிறோம்னா, எதிரியை கவனத்தை திசை திருப்போம். இப்போ நேராக அடிச்சுனே வருவாங்க, புரியுதுங்களா? அப்போ அப்படி ஒரு உதை உதச்சி அது துள்ள புட்டுன்னு இந்த உதை வரும், புரியுதுங்களா? இந்த உதை உதச்சி துள்ளி அடுத்த ஒரு செகண்ட் இந்த உதை வரும். இது போன்ற பயிற்சிகளுக்கு தான் இப்போ நம்ம இந்த பாடத்தை சொல்லித்தரோம். இதில் அடுத்த வகை என்னென்னா, இப்போ உதைக்கிறோம், காலை அப்படி போட்டு ரெண்டாவது உதை தூக்கி வச்சு உதைக்கிறோம். உதைச்சி காலை இங்கே வச்சுட்டு துள்ளி தொடங்கிய இடத்துல நிற்போம். இப்போ ஒரு ஒரு ஸ்டெப்பு தள்ளி போனது இல்லாமல் அதே இப்போ இடது உதைக்கிறோம், காலை இப்படி வைக்கிறோம், தூக்கி வச்சு வலது உதை இப்படி வைக்கும்போது காலை அப்படி மாற்றிக்கிறோம். இது இரண்டாம் கட்ட பயிற்சி. இதை நம்ம மாணவர் செய்வாங்க பாருங்க. தயார் நிலை. ஒருத்தர் செய்யுங்க. ஒன்று ரெண்டு அப்படியே. அடுத்து எதிரில் தரப்பு ஒன்று பிறண்டு அந்த உதை. ஒருத்தர் தாக்குறார், ஒருத்தர் தடுக்கிறாங்க. ஒன்று ரெண்டு. இது இரண்டு கைகளாலும் தடுக்கக்கூடிய முறை. ஆ மீண்டும் ஒன்று ரெண்டு. ஆ ஒன்று ரெண்டு அப்படி அப்படியே நிறுத்துப்பா நிறுத்து. இப்போ இப்போ இந்த உதையை கொஞ்சம் இந்த உதையை எதுக்கு ரெண்டு கைகளால் கட்டுறோம்? கால் உதை என்பது வலுவாக இருக்கும். ஒரு கையை ஒரு கையால் கட்டும்போது என்ன ஆகும்னா, ஒரு சில சமயத்தில் நம்மளுக்கு பாதிப்பு அதிகமாக வரலாம். அதற்கான பயிற்சி தான் இந்த ரெண்டு கையிலும் இப்படி அழுத்தி கட்டுறோம். ஒரு கையால் இன்னொரு கையை அழுத்தினாலும் இதை தாண்டி அடி வரக்கூடாது. அதுக்கான முக்கியமான ஒரு பாடம் தான் இது. இரண்டு கைகளை இது வரைக்கும் நம்ம ஒரே கையால் கட்டுறதா சொல்லி கொடுத்துருப்போம். இது மாதிரி குத்து வரிசை தொட்டைன்னா ஏகப்பட்ட பாடங்கள் புதைந்து கிடக்குது, புரியுதுங்களா? அதனால் ஒவ்வொரு பாடத்தையும் தனித்தனியாக கொடுக்குறோன்னா அதை நன்கு பயிற்சி பண்ணுங்க. ஒன்று வலது இடது வலது பேரண்ட பூச்சி உதை அது கிறுக்கி பாடம், கரடி பாடம் இப்படின்னு ஏகப்பட்ட பாடங்களை நம்ம சொல்லிக் கொடுத்துருப்போம். ஒரு ஒரு பாடத்திலும் உள்ள நுணுக்கங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் தனித்தனியாக நம்ம செய்கின்றோம். ஒன்று ரெண்டு. இந்த கால் எப்படி பெறலுது அதை தான் நம்ம கவனிக்கணும். ஒன்று ரெண்டு. இது வலது இடது, நீ வலது இடது அதை நிறுத்துமா நிறுத்துமா. இதுவரையில் இந்த பாடத்தை நீங்கள் நன்கு பயிற்சி பண்ணுங்கள். இது போன்ற தனிப்பட்ட பாடங்கள் குத்து வரிசையில் ஏகப்பட்ட பாடங்கள் இருக்குது. நாம் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு பாடமும் தனித்துவமான பாடங்கள். வேற எந்த ஆசிரியரும் இதுவரையில் செய்து காட்டிடாத தனித்துவமான பாடங்கள். எதுக்கு சொல்லணும்னா, இன்றைக்கி மேலை நாட்டு கலைகளை படிச்சுட்டு பல பேர், அதாவது டேக்வாண்டோ, கராத்தே, கும்ஃபு, அக்யூடோ, இன்னொன்னு இந்த மாதிரியான கலைகளை படிச்சுட்டு இதுதான் குத்து வரிசை அப்படின்னு பல பேர் சொல்லிட்டு வராங்க. அதற்கெல்லாம் மாற்றாக தான் நம்மளுடைய பாரம்பரிய கலையில் ஏகப்பட்ட தனிச்சிறப்புகள் இருக்கின்றன. அதை உங்களுக்கு தெளிவாக எடுத்துக்காட்ட நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம், எடுத்து கா காட்டி வருகிறோம் என்பதை இந்த காணொலி மூலியமாக தெரிந்து கொண்டு இந்த பாடங்களை பயிற்சி பண்ணுங்க. இதுபோல் வேறொரு பாடத்தோட அடுத்த வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.